அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு மாணவன் அவனுடைய ஆசிரியரை பார்த்து கேட்குறான், சார் நான் நிறைய புக்கு படிக்கிறேன், ஆனால் எனக்கு எல்லா விஷயங்களும் ஞாபகம் இருக்கிறதில்ல. அப்படி இருக்கிறப்போ நான் இத்தனை புத்தகங்களை படித்து எனக்கு என்ன சார் உபயோகம், இதனால் எனக்கு என்ன சார் யூஸு அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போது அந்த ஆசிரியர் அந்த மாணவனை பார்த்து எந்த அறிவுரையும் சொல்லலை, எந்த பதிலும் சொல்லலை, பேசாமல் இருந்துடுறார். கொஞ்ச நாட்கள் கழியுது. அவனுக்கு குழப்பம், என்னடா நம்ம சார் எதுக்குமே இன்னுமே பதில் சொல்லலையே அப்படின்னு. ஒரு நாள் அந்த மாணவனை கூப்பிட்டு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, அவன் கையில் ஒரு பாத்திரத்தை கொடுத்து, இந்தா இந்த பாத்திரத்தில் போய் அந்த ஆற்றுல இருக்கிற தண்ணியை மொண்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். பார்த்தா அந்த பாத்திரத்தில் கீழே ஃபுல்லாக ஓட்டை. அவனுக்கு ஒன்றும் புரியலை. இந்த ஓட்டை பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் ஆற்றுல தண்ணியை மோந்துட்டு வந்தேன்னா அது இங்கே கொண்டு வரதுக்குள்ளே ஒன்றும் இருக்காதே, இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாலும் அந்த மாணவனுக்கு ஆசிரியருடைய பேச்சை தட்டுறதுக்கு முடியாது அவனால். என்ன பண்ணுறான், அவன் போய் ரிவரில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர்றான். கொண்டுட்டு வர்றதுக்குள்ளேயே அந்த கிரவுண்ட்லேயே எல்லாம் தண்ணி கீழே கொட்டிடுது. அவனும் கொஞ்ச நேரம் அவனால் ஆன வரைக்கும் முயற்சி பண்ணுறான். கொஞ்ச நேரம் கழித்து அவனால் சுத்தமாக முடியல. உடனே அந்த ஆசிரியர்கிட்ட போய் சொல்கிறான், ஐயா என்னால் முடியல, இது ஓட்டை பாத்திரமாக இருக்கிறதுனால நான் மொண்டுட்டு வர்ற அந்த தண்ணி அதில் நிற்க மாட்டேங்குது, நான் என்னய்யா பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாராம். இதனால் எந்த உபயோகமும் இல்லையே அப்படின்னு கேட்டானாம். அப்போ அந்த ஆசிரியர் சொன்னாராம், ஒரு நிமிடம் நீ அந்த பாத்திரத்தை உள்ளே பாரு அப்படின்னு சொன்னாராம். உள்ளே பார்த்தப்போ அந்த பாத்திரத்திலிருந்த அழுக்கு சுத்தமாக காணாமல் போயிருந்துச்சாம். அதாவது அந்த பாத்திரத்தில் தண்ணி மோண்டுட்டு வரல தான், தண்ணியை கொண்டுட்டு வந்து அவனால் எந்த இடத்துலையும் அந்த தண்ணியை உபயோகப்படுத்த முடியல தான், ஆனாலும் அந்த பாத்திரம் சுத்தமாக இருந்தது. அப்போ தான் அந்த ஆசிரியர் சொன்னாராம், நீ படிக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லா புத்தகங்களையும் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லைப்பா. ஆனால் நீ படிக்கிற புத்தகம் உனக்கு அறிவு, உணர்வு, உணர்ச்சிகள், உண்மை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுக்குது. உன்னோட மனசையும் மூளையையும் அது சுத்தம் பண்ணி கொடுக்குது. நீ எப்பெல்லாம் ஒரு புத்தகத்தை படிக்கிறியோ கண்டிப்பாக நீ அப்போ ஒரு புது மனிதனாக உருவாகிறாய் அப்படின்னு சொன்னாருங்களாம். அதனால் என்றைக்குமே எந்த ஒரு விஷயமுமே கண்டிப்பாக உபயோகம் இல்லாமல் போகாதுங்க. நம்ம பெரியோர்கள் எப்பவும் சொன்னது தான், சிறு துரும்பும் கண்டிப்பாக பல்குத்த உதவும். சரிதானுங்களே? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றார்.